ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு என்ன டின்னர்னு பார்ப்போம். தோசை, கொத்தமல்லி, தேங்காய், வெங்காயம், தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்ச சட்னி, இடியாப்பம். வந்து சத்து மாவு, பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவில் செஞ்ச இடியாப்பம் சூப்பர் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணுன்னா போய் பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான இடியாப்பம், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ந நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் நைட்டு டின்னர் இன்றைக்கி இதுதான்.